Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு காலையில் கொடுக்கக்கூடிய இந்த காஃபி டீ இல்லாமல் நம்ம ஹெல்த்தியான ஒரு பவுடர் ரெசிபி தான், அதாவது ஒரு ஹெல்த் மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்க ஹெல்த் வைஸ் நல்லா ஆரோக்கியமாகவே இருப்பாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு அவங்க ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு அதுக்கு இன்றைக்கி கேரட், பீட்ரூட், ஆப்பிள் அந்த மால்ட்டு தான் வந்து செய்ய போகிறோம். ஏபிசி மால்ட்டுன்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பாக எல்லாம். அந்த மால்ட்டை எப்படி வந்து நம்ம செய்யலான்றதையும் பார்க்கலாம். அதே சமயம் உங்களோட அன்பையும் ஆதரவையும் தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயமும் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது அதுக்கு நான் வந்துட்டு ஆப்பிள், கேரட், பீட்ரூட் இது வந்து எல்லாமே ஒரே மாதிரி போர்ஷனில் எடுத்துக்கணும். ஆஃப் கேஜினா ஆஃப் கேஜி மூணுமே அந்த மாதிரி எடுத்துக்கணும். இதுக்கு இப்போ 1.5 கிலோ நீங்கள் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சேர்ந்து எடுக்கிறீங்கன்னா 1.5 கிலோ நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். அது கூடவே வந்துட்டு முந்திரி, பாதாம், ஏலக்காய், நான் வந்து வேர்க்கடலை சேர்க்குறேன். குழந்தைங்களுக்கு அதுவும் ஹெல்தி, ஸோ அதுவும் வந்துட்டு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, மக்கானா சேர்த்துக்கலாம், வால்நட்டு, பிஸ்தா இப்படி எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இது வந்துட்டு நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிளை வந்துட்டு எல்லாத்தையும் சீவிட்டு தோலை சீவிட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆனால் இது வந்துட்டு நம்ம கண்டிப்பாக இரும்பு கடாயில் தான் செய்யணும். நார்மல் பாத்திரத்தில் செஞ்சிடாதீங்க. அது வந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம ஹெல்த் வைஸ்க்கு நல்லது கிடையாது. இப்போது கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்துட்டு இதை கலந்து விடணும். இதில் வந்து ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஈரப்பதம் வந்துட்டு இல்லாத மாதிரி ஆனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம 1க்கு 1 அந்த மாதிரி நம்ம நாட்டு சக்கரை சேர்க்குறோம்ல. இப்போ 1 கிலோ நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா 1 கிலோ நாட்டு சக்கரை சேர்க்கணும். 1.5 கிலோனா 1.5 கிலோ அந்த மாதிரி ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க. இப்போது நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்து நல்லா பாகு பதம் வரும். இதை நம்ம வந்து கரைஞ்சதுக்கப்புறமா. ஆனால் அதெல்லாம் தாண்டி நமக்கு நல்லா ட்ரை ஆகும். அந்த சமயத்தில் தான் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க, ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பாதாம், முந்திரி, ஏலக்காய் அதெல்லாம் வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி நம்ம வந்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ வந்துட்டு என்ன சொல்ல போகிறேன்னா, நான் வந்துட்டு இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய குழந்தைக்காக தான் நான் பண்ணேன். என்னோடய பொண்ணுக்காக நான் வந்துட்டு இதை ப்ரிப்பேர் பண்ணேன். எனக்கு வந்துட்டு பெருசாக இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கொடுக்கறதுலலாம் பெருசாக வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா அதில் அவங்க என்ன வந்துட்டு சேர்த்துருப்பாங்க, கலருக்கு என்ன சேர்த்துருப்பாங்க, ப்ரிசர்வேட்டிவ்க்கு அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன சேர்ப்பாங்கன்னுலாம் நமக்கு கண்டிப்பாக தெரியாது. கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் கண்டிப்பாக சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி கலருக்கு எதனா சேர்த்துருப்பாங்க. கண்டிப்பாக அதில் ஒயிட் சுகர் தான் சேர்த்து செஞ்சுருப்பாங்க. அவங்க நாட்டு சர்க்கரையிலலாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. அவங்க ஃபுல்லுமே அதை லாபத்துக்கான ஒரு நோக்கத்தில் வந்து செஞ்சுருப்பாங்க. குழந்தையோட ஹெல்த்தெல்லாம் அவங்க வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க. அதனால் அதில் எனக்கு பெருசாக ஈடுபாடு கிடையாது. நான் வந்துட்டு என்னோடய பிள்ளைக்காக தான் நான் இதை வந்து செஞ்சேன். அவளுக்கு செய்யும்போது அவளுக்கு அது நல்லா பிடிச்சிருந்துச்சு. இன்னொன்று வந்து அதை விரும்பி அவள் குடிக்கவும் ஆரம்பித்தா. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஒரு நல்ல நோக்கத்துலேயே நம்ம வந்து மற்ற குழந்தைங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் இதை குடிக்கலாம். நம்ம விருப்பம்தான், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையுமே இதை குடிக்கலாம். ஸோ அதனால் மற்றவங்களுக்கும் நம்ம வந்து இது நல்லா வந்திருக்கும் போது நம்ம மற்றவங்களுக்கும் நம்ம இதை ஒரு சேல் பர்பஸ்க்கு செஞ்சால் என்ன அப்படின்னு நான் யோசிச்சு தான் அப்படியே நான் வந்துட்டு பண்ணேன். கண்டிப்பாக பக்கத்தில் அக்கத்தில் நல்லபடியாகவே போயிட்டுருக்குது. சரி, இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் பெரிய லெவலில் ரீச் பண்ணணுமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் உங்ககிட்டேயும் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு ஆதரவிப்பீங்கன்னு நம்புகிறேன். யூடியூபுக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி நம்மளோட இந்த சின்ன பிஸ்னஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட அன்பையும் ஆதரவையும் தெரிவிச்சுக்கோங்க. அந்த ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கனாலே போதும், நம்ம இதை விட மென்மேலும் நல்லாவே வளர்ந்து நல்லபடியாக வரவோம். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு இதை ரொம்ப அதிகமாக லாபம் வச்சு ரொம்ப ப்ராஃபிட்டாக நம்ம ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணோம் அப்படின்ற அந்த நோக்கத்தில் நம்ம பண்ணலை. நம்ம வந்துட்டு முடிஞ்ச அளவு செலவுகளை வந்துட்டு செலவு எவ்வளோ ஆயிருக்கோ அதோட கொஞ்சம் மினிமமாக ஒரு ப்ராஃபிட் வச்சு அப்படி தான் சேல் பண்ணுறோம். ஏன்னா ப்ராஃபிட்டே இல்லாமல் கொடுக்க முடியாது, அதுதான் பண்ணுறோம். நம்ம மினிமமாக வந்துட்டு 100 கிராம்ஸ் 100 ருபீஸ் அந்த ரேஷியோவில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, அதான் வெளியில் வந்துட்டு இது ரொம்ப காஸ்ட்லியாகவே இருக்குது. நம்ம வந்து வெறும் 100 கிராம்ஸ் 100 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மிக்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.